இப்போ நிறைய பேர் வந்து ஒரு கிட்டத்தட்ட வந்து 105 சாராய கடைக்கு ஏலம் விட்டுக்கிறாங்க. அந்த சாராயம் குடிக்கிறவங்களாம் பயப்படுறான். இப்போ மதுபான கடத்தல் எங்கே நடக்குது? அண்டை மாநிலமான தமிழகத்தில் அரசாங்கம் மூலம் விற்கப்படக்கூடிய டாஸ்மாக் மதுபான கடையிலேயே டூப்ளிகேட் சரக்கு வாங்கி விற்கிறீங்க. காரைக்காலிலிருந்து நாகப்பட்டினம், தஞ்சாவூர் உள்ளிட்ட டிஸ்ட்ரிக்ட்டு, புதுச்சேரியிலிருந்து விழுப்புரம், கடலூர், அங்கே இங்கே இங்கேன்னு லோடு லோடாக போகுது. அங்கே சீலோட, எங்கே சீலோட? டாஸ்மாக் சீலு, டாஸ்மாக் பாட்டிலு. இதை எப்படி இவ்வளோ செக் போஸ்ட் வச்சுருக்கீங்களே தமிழ்நாட்டில், ஏன் இதெல்லாம் பிடிக்க மாட்டேன்றீங்க? கலப்பட மதுபான கடத்தலுக்கு தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க துணை போயிட்டு இருக்கிறீங்க நீங்கள். தமிழ்நாட்டுக்கும் பாண்டிச்சேரிக்கும் இதன் மூலியமாகவே பல நூறு கோடி ரூபாய் ஒரு ஆண்டுக்கு வந்து இழப்பீடு ஏற்படுகிறது. இது வந்து புதுச்சேரி அரசு வந்து சில விஷயத்தில் வந்து உண்மையை வந்து வெளியில் சொல்லணும், அதை நாங்கள் கேட்டுக்கிறோம். இப்போ மாண்புமிகு சபாநாயகர் வந்து டெல்லிக்கு போனார். அவர் போகும்போது சொல்லிட்டு போனார், பட்ஜெட்டுக்கு நான் அனுமதி வாங்க போகிறேன்னு. இப்போ வந்துட்டார். ஆனால் அவர் பட்ஜெட்டுக்கு அனுமதி வாங்க போகிறாருன்னு நீங்கள் எல்லாமே போட்டீங்க, எல்லா பத்திரிகையிலும் எழுதுனாங்க. வந்துட்டார், அனுமதி வாங்கிட்டாரா? கேட்டீங்களா யாராவது? ஆ, தெரில எங்களுக்கு. இது சபாநாயகருடைய வேலையானு கூட எங்களுக்கு தெரில. ஒரு பட்ஜெட்டுக்கு அனுமதி வாங்குவது என்பது மாண்புமிகு சபாநாயகருடைய வேலையா? அவங்க டெல்லிக்கு போகும்போது சொல்லிட்டே போகிறாங்க, புதுச்சேரி மாநிலத்துக்கு நான் அதிக நிதி வாங்க போகிறேன், பட்ஜெட்டுக்கு அனுமதி வாங்க போகிறேன். இது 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 வந்து இந்த இந்த சட்டமன்றம் என்பது ஒரு ஏதோ ஒரு சும்மா ஒரு கேலி கூத்தான ஒரு மாமன்றமாக தெரியுது இந்த சட்டமன்றத்தினுடைய நடவடிக்கையெல்லாம். இது இது வந்து சம்மந்தப்பட்டவங்க புரிஞ்சுக்கணும். இதுக்கு மேலே நான் எதுவும் சொல்ல வரல.